Happy evening everyone. இன்னைக்கு ஜீசஸ் உங்களை பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் மனசுக்குள்ள ஒரு காரியத்தை நினச்சி இதை செய்யலாமா வேண்டாமா, இந்த விஷயத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா, இதை ஸ்டார்ட் பண்ணால் இது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியுமா, இந்த விஷயத்தை நான் ஸ்டார்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன், ஆனால் என்னோட ரிலே ரிலேட்டிவ்ஸும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் இந்த காரியத்தை நீ செய்ய வேணாம், உன்னால் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியாது அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்களே, இதை நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கன்ஃபியூஸ்டான ஒரு ஸ்டேட்டில் இருக்கீங்க இல்லையா? உங்களை பார்த்து தான் ஜீசஸ் சொல்கிறாங்க, நீங்கள் திடமனதா இருந்து காரியத்தை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது நீங்கள் ஒரு ஆஃபீஸில் இருக்கிற ஒரு காரியமாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வீடு கட்டுற ஒரு காரியமாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஸ்டடீஸ் குறித்த ஒரு காரியமாக இருக்கலாம், இல்லை உங்கள் வாழ்க்கையை குறித்த ஒரு காரியமாக இருக்கலாம். நீங்கள் நம்பிக்கையாக, ஏசப்பா இந்த ஒரு நல்ல காரியத்தை நான் பண்ண போகிறேன், நீங்கள் என் கூட இருங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ரேயர் பண்ணிவிட்டு அந்த காரியத்தை கண்டிப்பாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஜீசஸ் உங்கள் கூட இருந்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. Anyway, thank you. Have a nice evening to you.